ஹை டெக்கிஸ், CCTV கேமராவோட மொபைல் வியூனாவே எங்கிட்ட நிறைய பேர் கேட்குற டவுட் என்னன்னா எத்தனை மொபைலில் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். CCTV கேமராவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொபைல் ஆப்பில் என் நம்பர் ஆஃப் மொபைல்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு மெயில் ஐடி ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து, அதாவது உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உங்கள் கான்டாக்ட் நம்பர் பாஸ்வேர்ட் கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு அக்கௌண்ட்குள்ளே எத்தனை டிவிஆர் என்விஆர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒய்ஃபை கேமராவும் அதே மாதிரி தான் மல்டிபிள் கேமராஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கான்டாக்ட் நம்பரையும் பாஸ்வேர்டையும் எத்தனை பேர்த்துக்கெல்லாம் ஷேர் பண்ணுறீங்களோ அவங்க மொபைலெல்லாம் வந்து சேம் ஆப் டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு இத்தனை மொபைல் தான் அப்படின்னு சொல்லி இல்லை, சைமல்டேனியஸாக உங்களுக்கு ஒரு 4 மொபைல் 5 மொபைல் பக்கம் பார்க்கலாம். அதுவும் எதை டிபெண்ட் பண்ணி அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி ஒய்ஃபை கனெக்ஷன் ஸ்பீடு எடுத்திருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்க மோடம் வந்து எத்தனை MBPS speed, அந்த ஸ்பீடை டிபெண்ட் பண்ணி தான் நீங்கள் மொபைல் யூஸ் பார்க்க முடியும். அதே மாதிரி என் நம்பர் ஆஃப் மொபைலில் பார்த்துக்கலாம், லிமிட்லாம் கிடையாது. இதே மாதிரி டெக்னிக்கல் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் வீடியோ.